a ah beto pio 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 ah, ah. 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 Gue t referred to as Traponder Desi Ni, Udom in Tibet. Every letter delivered to the State Department of Tibet has been either wrong or correct. 씨 boca za ada,aka sa danau gundab chitra. yat een Matagesa bermataka, Aweaz Baan Kemapa- Lao I Ching Lemon Char lleva sadece Pritambang, Au!

உன் வீட்டுக்கு முன்னாடி நடந்திருக்கு பாக்கலையா இங்க இருக்கிறவங்க யாராவது நான் பார்த்தேன் எனக்கு தெரியும் சொல்ற வரைக்கும் இந்த பையன் அடி வாங்க போறான் யார் அடிச்சு கொண்டது எனக்கு தெரியாது யார் அடிச்சு கொண்டது எனக்கு தெரியாது எனக்கு தெரியும் நான் பார்த்தேன் யார் அடிச்சு கொன்னது தெரியுமா தெரியும் யாரு இங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்ல பயமா இருந்தா தனியா என்கிட்ட வந்து சொல்லுங்க இது பயம் இல்லைங்க பெருமை இந்த மாதிரி ஒரு மிருகத்தை அடிச்சு கொல்ல இங்க ஒரு ஆம்பளை இருக்காங்கற பெருமை குழந்தைகளும் பொம்பளைகளும் இனிமே நீங்க நிம்மதியா வாழலாங்கற பெருமை அப்பாவை ஏழுங்க அவங்க கஷ்டத்தை சல்லிக்கிறதுக்கு இங்க இன்னொரு தெய்வம் இருக்குங்கற பெருமை நாங்க எதுக்குங்க அவனை காட்டி கொடுக்கணும் நீங்க மெடல் வாங்கி குத்திக்கிறதுக்கா

First thing in மார்னிங் எது yes, yes, sir. வேணாங்க இல்ல ரெண்டு டீ சாப்பிட்டோம் இல்ல ஒன்னு வேணாங்க என்ன இது புதுசாக இருக்குது ஆமாம் ஒன்று வேணாங்க நீங்கள் வந்தால் போதும் ஏ வேலை, பிட்டு இனிமே அப்படித்தான் ஏன் அப்படித்தான் அப்பா வாங்க